ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவுமே சில்லுன்னு ஏதாச்சும் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற 1/2 லிட்டர் பாலை வச்சு ரொம்ப டேஸ்ட்டான ஒரு ஐஸ்கிரீம் தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இது கூட நம்ம பாதாம் பவுடர், பாதாம் சேர்த்துருக்கோம். பாலில் ப்ரோட்டீன் சத்து இருக்குது, பாதாம்லேயும் ப்ரோட்டீன் சத்து இருக்குது. அதனால ரொம்ப ஹெல்த்தியான ஒரு icecream recipe தான் இது. ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது காய்ச்சி ஆற வச்ச பால், 1/2 லிட்டர் பால், அதாவது 500 ml பால். இதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம், வடிகட்டி சேர்த்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாதாம் ஐஸ்கிரீம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பால் 4 மணி நேரம் ஊற வச்சுருந்த பாதாம் இதனுடைய தோலெல்லாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், இதனுடைய தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதை மிக்சி ஜாரில் கொஞ்சமாக பால் ஊற்றி அரைச்சிட்டு வந்துடணும். இது காய்ச்சி ஆற வச்ச பால். இது எப்படியோ இருக்கட்டும். இப்போ நம்ம இதனுடைய தோலெல்லாம் எடுத்துக்கலாம். பாதாமோட தோல் இது ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்ச பாதாம் பருப்பு இது. பாருங்கள், நான் எல்லா பாதாம் பருப்பும் எடுத்து நல்லா தோல் உரிச்சிட்டு வந்துட்டேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், பாதாமை இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இது ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு இருக்கும் பால். இந்த பால் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து இது ஸ்டவ்வில் வச்சு, இது ஏற்கனவே காய்ச்சின பாலுன்றதுனால லைட்டாக சூடு வர அளவுக்கு இதை காய்ச்சலாம்.
பாருங்கள், இப்போ நான் இதை ஸ்டவ் மேலே வச்சிட்ருக்கேன். இது நல்லா ஒரு பொங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்தா அந்த பாதாம் பேஸ்ட் இருக்குல்ல, அது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா காயட்டும். இப்போது இது ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பாலுன்றதுனால லைட்டாக பொங்குறப்ப நம்ம பாதாம் அரைச்சி வச்சோமில்ல அதையும் சேர்த்துக்கலாம்.
பால் நல்லா பொங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோமில்ல அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த பாதாம் பேஸ்ட்டை அரைச்சோமில்ல அது.
பாருங்கள், நான் சேர்த்துட்டேன். முக்கியமான விஷயம், இந்த பாதாம் அரைச்சி சேர்த்ததுக்கப்புறம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இல்லைன்னா அடி பிடிச்சாப்புல ஆகிடும். அதனால் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் குக் பண்ணுங்கள். இப்போ நம்ம இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுவே அளவு கரெக்டாக இருக்கும். நம்ம இது கூட பாதாம் பவுட்ரும் சேர்க்க போகிறோம். அதனால் பாதாம் பவுட்ருலேயும் கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அதில் நான் 5 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாதாம் பவுட்ரு சேர்த்துக்கலாம். நான் 3 டீஸ்பூன் பாதாம் பவுட்ரு இது கூட சேர்க்குறேன். இதில் ஏலக்காய் குங்குமம் கலருக்காக எல்லோ கலர் இருக்குது. நீங்கள் வேணும் பாதாம் பவுட்ரு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறுது. பாருங்கள், நல்லா கொதிக்குது. இது பாதாம் பவுட்ரு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பாலை இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்ட காய்ச்சிக்கோங்க. பாதாம் பவுட்ரு சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்து இதை நல்லா திக்காக வரணும். அது வரைக்கும் நல்லா காய வச்சு இறக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது. பாருங்கள், இப்போ பாருங்கள், முன்னத்துக்கும் இப்போத்துக்கும் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம இறக்கிடலாம். இது அப்படியே சூடாகவும் குடிக்கலாம், பாதாம் பாலாகவும். ஃப்ரீ பாருங்கள், இது சூடாக பாதாம் பாலாகவும் குடிக்கலாம். இது நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இந்த டிஃபன் பாக்ஸில் இதை மாற்றிக்கலாம். பாருங்கள், இதை நம்ம மூடி போட்டு ஒரு 3 மணி நேரம் ஃப்ரீசருக்குள்ளே வைக்கலாம். 3 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துருக்கேன். இந்த அளவுக்கு தலை தலை தலைன்னு இருக்குது. இப்போ இதை மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாம். நல்லா கட்டி ஆகிட்டுருக்கு. இதை எடுத்து போட்டு காமிக்கிறேன் நான்.
பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டியாயிரு. இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து திரும்பவும் இதே பாக்ஸ் நல்லா அரைச்சின்னு வந்தாச்சு. திரும்பவும் இதே பாக்ஸ்லேயே நம்ம ஊற்றிடலாம்.
இது நான் நைட் ஃபுல்லாக வச்சுருந்தேன். நீங்கள் 8 மணி நேரம் கழிச்சு கூட எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவுமே டேஸ்ட்டான அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு பாதாம் ஐஸ்கிரீம் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.